ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான போட்டி வந்து 9ஆம் தேதி வந்து நடக்குது. பட் இதில் கொடுமை என்ன அப்படின்னா, இந்தியா கூட மோதுறதுக்கு முன்னாடியே பாகிஸ்தான் வந்து வெளியேறி இருக்காங்க. போட்டி நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்களுடைய தோல்வி அப்படிங்கிறது இப்போ வந்து உறுதியாக இருக்குது. ஜென்ரலாக வேர்ல்டு கப் அப்படின்னு வரும்பொழுது இந்தியா பாகிஸ்தான் போட்டி அப்படின்னா தான் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக வந்து இருக்கும். இந்தியா கிட்ட பாகிஸ்தான் தோத்தாங்கன்னா அதை கூட ஃபேன்ஸ் வந்து ஏற்றுப்பாங்க. பட் இப்போ என்னன்னா, பாகிஸ்தான் ஒருபடி கீழே போய் யூஎஸ்ஏ கூட, யுனைடெட் ஸ்டேட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த ஒரு படுதோல்வி பாகிஸ்தானை பெரிய அளவில் வந்து பாதிச்சிருக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில். ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா குரூப் ஏல United States, India, Pakistan, Canada, Ireland இந்த அணிகள் வந்து இருக்காங்க. இதில் இந்தியா வந்து அயர்லாந்தை தோற்கடிச்சு ஒரு கேம் விளையாடி ஒன்றில் ஜெயிச்சிருக்காங்க. யூஎஸ்ஏ பார்த்தீங்கன்னா 2 கேம் விளையாடி 2லையும் ஜெயிச்சிருக்காங்க. ஒன்று வந்து கனடா கூட ஃபஸ்ட்டு கேமில் ஜெயிச்சாங்க. ரெண்டாவது இப்போ பாகிஸ்தான் பெரிய அணியை வந்து தோற்கடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பாகிஸ்தான் கூட பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து டை ஆகி சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போய் சூப்பர் ஓவரில் ஃபர்ஸ்ட் ஆடின யுனைடெட் ஸ்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா 18 ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. 18 ரன் அப்படின்னா அது வந்து எக்ஸ்ட்ரால 7 ஒயிட்ஸ் வந்து போட்டிருப்பாரு ஆமீர். ஃபீல்டிங்கும் வந்து பாகிஸ்தான் வந்து சரியாக பண்ணியிருக்க மாட்டாங்க. இதனாலே பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து 18 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்த அண்ணா பாகிஸ்தான் ட்ரை பண்ணாங்க, 13 ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்திருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன அணிகளுக்கு எதிராக அது வந்து டை ஆகி சூப்பர் ஓவர் போகிறதே கொடுமை. அந்த சூப்பர் ஓவரில் பாகிஸ்தான் தோக்குறாங்க அப்படிங்கிறது அதை விட பெரிய கொடுமை. இப்போ தோத்ததுனால பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஒரு கேம் விளையாடி 1ல் வந்து தோத்துருக்காங்க. இன்னும் பாயிண்ட்ஸ் கணக்கை ஸ்டார்ட் பண்ணலை. இப்போதைக்கு அந்த group A, group B, group C, group D இந்த மாதிரி 4 பிரிவாக வந்து பிரிச்சிருக்காங்க. இதில் ஒரு ஒரு பிரிவுலையும் பார்த்தீங்கன்னா 2 டஃப்பான டீம்ஸ் வந்து இருப்பாங்க. அப்போ குரூப் ஏல வந்து இந்தியா இருக்காங்க, பாகிஸ்தான் இருக்காங்க. இப்போ இந்தியா வந்து கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சு உள்ளே போயிடுவாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இப்போ நம்ம வந்து அயர்லாந்தை தோற்கடிச்சிட்டோம். அடுத்து வந்து பாகிஸ்தான் கூட பாகிஸ்தானையும் தோற்கடிப்போம். ஒருவேளை பாகிஸ்தான் கூட நம்ம தோத்தா கூட கனடா யூஎஸ்ஏ ஜெயிச்சு நம்ம ரன் ரேட்டில் எப்படியும் உள்ளே போயிடுவோம். பட் இன்னொரு டீம் எது அப்படிங்கிறதா இப்போ வந்து சிக்கல். அந்த இன்னொரு டீம் வந்து பாகிஸ்தானா யூஎஸ்ஏவா அப்படிங்கிற கடுமையான போட்டி வந்து நடக்குது. ஆல்ரெடியே யுனைடெட் ஸ்டேட்ஸ் 2 கேமில் ஜெயிச்சிட்டாங்க. இன்னும் 2 கேம் இருக்குது. ஒரு கேம் வந்து இந்தியா கூட, இன்னொரு கேம் அயர்லாந்து கூட. அயர்லாந்து கூட கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிருவாங்க. இந்தியா கூட தோத்தா கூட 6 பாயிண்ட்ஸ் வாங்கி ரன் ரேட்டை ப்ளஸில் மெயின்டைன் பண்ணிடுவாங்க. ஏன்னா இப்போதைக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து ப்ளஸ் 0.6 வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் பாகிஸ்தான் 0ல் தான் இருக்காங்க. ஏன்னா மேட்ச் வந்து டை ஆனதுனால ரன் ரேட் அவங்களுக்கு எதுவும் வந்து ப்ளஸும் ஆகலை மைனஸும் ஆகலை, 0ல் வந்து இருக்காங்க. அப்போ வந்து பாகிஸ்தான் வந்து இன்னும் வந்து ஒரு 3 கேம் 3 டீம் கூட ஆட போகிறாங்க. இந்தியா கூட, கனடா கூட, அயர்லாந்து கூட. இப்போ இதில் 3ல் 3லையுமே அவங்க ஜெயிச்சாகணும். 3ல் ஒரு போட்டியில் தோத்தா கூட அவங்க வெளியில் போக வேண்டியதுதான். ஏன்னா அதிகபட்சம் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க 4 பாயிண்ட்ஸ் தான் வந்து வாங்க முடியும். யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆல்ரெடி 4 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. 6 பாயிண்ட் வாங்கினா மட்டும் வந்து பத்தாது. பாகிஸ்தான் ரன் ரேட்டை ப்ளஸில் மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான், யூஎஸ்ஏ விட அதிகமாக மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் அவங்களால அடுத்த சுற்றுக்கு வந்து போக முடியும். அப்போ வந்து இந்தியா கூட மேட்ச் ஆடுறதுக்கு முன்னாடியே பாகிஸ்தான் வெளியில் போகிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உறுதியாயிருச்சு. நன்றி.